வணக்கம். எல்லோரும் நன்றாக இருக்கிறீர்களா? இருப்பீர்கள். இந்த பதிவில் மகரம் ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான பண வரவுகள் எந்தெந்த விஷயங்களில் அமைகின்றது என்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கக்கூடிய பெண் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கைக்கு வரப்போகும் வருமானங்களும் வரவுகளும் அதிகரிக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் ஆட்சிபலம் பெற்று பலமாக அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏனெனில் இந்த வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரநிலையில் இருப்பார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் டோல் கொடுத்து காப்பாற்றக்கூடிய விதத்தில் இரண்டு கிரகங்கள் பலமாக இருக்கின்றன. அவற்றில் ஒன்று முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குருபகவான் மகரத்திற்கு ஐந்தாமிடமான ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பெருங்கொண்ட கிரகமான குருபகவானோடு ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெற்று சுமார் 45 நாட்கள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். இதுவரையில் மேஷம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று அமர்ந்திருந்த செவ்வாய் ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து குருபகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுக்கு அளவற்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை வாரி வழங்குகிறார். இந்த செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெறுவது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறது. ஏனெனில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் நட்பு கிரகங்கள். மேலும் உங்களுடைய மகரம் ராசிக்கு மூன்றாமிடமான மீனம் ராசிக்கும் 12ஆம் இடமான தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீடான மேஷத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் மிகப்பெரிய கிரகங்களான இந்த குரு செவ்வாய் இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான யோகங்களையும் நல்ல விஷயங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சனி பகவானால் உங்களுக்கு நல்லபல கூடுதல் சிறப்பு பலன்கள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான வருமானங்களையும் வரவுகளையும் உறவுகளையும் பெறுவீர்கள். அதாவது கோர்ட்டு கேசு வம்பு போன்ற வழக்கு பிரச்சனைகள், நிலத்தகராறு, உடன்பிறந்தவர்களோடு சண்டை சச்சரவுகள் இவைகளை எல்லாம் சந்தித்துக் கொண்டிருந்த மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றிலிருந்து விடுதலை கிடைக்கிறது.
ஏனெனில் உங்களுடைய magaram ராசியில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அங்கு பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருவின் பார்வையும் கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் அடையாத கடன்கள் அடைவதற்கும் உடன்பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் தீருவதற்கும் சொத்துதகராறு நிலத்தகராறு அண்டை நிலத்தாருடன் ஏற்பட்ட தகராறு போன்றவைகள் விலகுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் காதலித்துக் கொண்டிருக்கும் magaram rasi magaram லக்னம் ஆண் பெண் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடும். இவற்றிற்கெல்லாம் மேலாக இதுவரையில் ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த magaram லக்னம் magaram rasi தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக புத்திரபாக்கியம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளின் வழியாக உங்களுடைய மன கஷ்டங்கள் கவலைகள் விலகும். மேலும் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். இதுவரையில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த மன அழுத்தங்கள் விலகும். ஆக உங்களுடைய குழந்தைகளால் ஏற்பட்ட கடனோ கஷ்டமோ போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான அடித்தளம் இந்த காலகட்டத்தில் உருவாக்கப்படுகிறது. ஆக உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் உங்களுடைய குழந்தைகளால் அடித்து நொறுக்கப்படும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுப நிகழ்வுகள் சுபவிசேஷங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். மேலும் ராசிக்கு ஐந்தாமிடம் என்பது பட்டப்படிப்பை குறிக்கக்கூடியது. எனவே magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மற்றும் உங்களுடைய குழந்தைகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுடைய பெயருக்கு இருந்து கொண்டிருந்த அவமானம் இழுக்கு இனி காணாமல் போகும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கை நீங்கள் இந்த தருணத்தில் நிலைநாட்டுவீர்கள். எந்த இடத்தில் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அதே இடத்தில் நீங்கள் கௌரவமாக தலைநிமிர்ந்து நடப்பீர்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான யோகங்களை இந்த செவ்வாயும் குருவும் ஐந்தாமிடத்தில் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய குருமங்களயோகம் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஐந்தாமிடம் என்பது பட்டப்படிப்பை குறிக்கக்கூடியது என்பதால் magaram ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீங்கள் படித்த படிப்புக்கான நல்ல வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். படிக்க முடியாமல் இருந்தவர்களுக்கு பட்டப்படிப்பு படிப்பதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் இருந்து வந்த அரியர் அனைத்தையும் இந்த தருணத்தில் முடிக்க முடியும். ஆக படிப்பு விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான யோகங்கள் ஏற்படும். மேலும் மருத்துவத்துறை, சிவில் சார்ந்ததுறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் படிப்போ அல்லது வேலையோ கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. இந்த மூன்று விஷயங்களில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான யோகங்களும் வருமானங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக ஏதாவது ஒன்றை கற்றுக்கொள்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். மேலும் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி மற்றும் குருவிற்கு இருப்பது போன்ற பார்வை பலம் இம் செவ்வாய் பகவானுக்கும் உண்டு. குரு பார்க்கின் கோடி புண்ணியம் சனி பார்க்கும் இடம் பாழ் என்பது போல் செவ்வாய் பார்க்குமிடம் ஜெயமாவது நிச்சயம். செவ்வாய் பகவான் எந்தெந்த வீடுகளை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உடைய பலன்களை ஜெயம் ஆக்குவார். அதாவது வெற்றிகளை நிறைந்து கிடைக்கச் செய்வார் என்பது மட்டுமில்லாமல் வேகப்படுத்துவார். செவ்வாய் பகவானுக்கு 4, 7, 8 என்ற பார்வைகள் உண்டு. இந்த செவ்வாய் பகவான் தற்போது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு 4ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான சிம்மம் ராசியை பார்க்கிறார். இந்த 8ஆம் இடமென்பது ஆயுள்ஸ்தானம் என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்துறை, மற்றவர்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை, நீதித்துறைகள் மற்றும் நிதித்துறைகள் போன்றவற்றில் அரசு வேலைக்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அல்லது அது சம்பந்தமான தொழிலோ வியாபாரமோ தொடங்க வேண்டுமென்று நீங்கள் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நடக்கும், கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் என்பது மட்டுமில்லாமல் வாழ்க்கை துணையின் மூலமாக வரவுகள் நிறைந்து கிடைக்கும். அதாவது பணவரவு சொத்துவரவு கண்டிப்பாக உண்டு என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அது இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான விருச்சிகம் ராசியை பலமாக பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை செவ்வாய் மட்டுமில்லாமல் குருபகவானும் வலுவாக பார்வையிடுகிறார். ஆக செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று இரண்டு கிரகநிலைகளும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்கிறார்கள். இந்த 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது என்பதால் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் அதாவது உங்களுடைய உடன்பிறந்தவர்களால் உங்களுக்கு சாதக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்பதால் உங்களுடைய பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். மேலும் இப்போது இருக்கின்ற திருமண வாழ்க்கை சரியில்லை, தவறான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து விட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று நினைத்து முதல் திருமணத்தை விவாகரத்து செய்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து உள்ளது. கணவனை இழந்த மனைவியை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடப்பதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்து அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய பயணங்களால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நற்பலன்கள் மட்டுமில்லாமல் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். அரசு வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். மத்திய அரசு மாநில அரசின் சலுகைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தங்குதடையின்றி கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான தனுசுராசியை விரயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்.
12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம். எனவே திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருந்த குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதேபோன்று சொந்த வீடு சொந்த நிலம் போன்றவற்றில் ஏற்பட்ட தகராறுகள் பிரச்சனைகள் சுமூகமான முறையில் தீரும். இவ்வாறான விஷயங்களில் ஏற்பட்டு கொண்டிருந்த வாக்குவாதங்கள் தவிர்க்கப்படும். மேலும் இந்த காலகட்டத்தில் அடமானத்திலிருந்து கொண்டிருந்த தங்க மற்றும் மேலும் பல ஆபரணங்களை மீட்டெடுப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமை மகிழ்ச்சி பிறக்கும். உங்களை கைவிட்டுச் சென்ற உத்தியோகமோ தொழிலோ வியாபாரமோ உங்களுக்கு மீண்டும் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. எனவே ராசிக்கு 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்திற்கு மங்களக்காரரான செவ்வாயின் பார்வை கிடைப்பதால் நல்லபல அதிர்ஷ்டகரமான திருப்பங்கள் ஏற்படும். மேலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அவற்றால் நட்பலன்கள் கிடைக்கும். ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்தும் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இவ்வளவு நட்பலன்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய விஷயங்களாக கருதப்படுவது மற்றவர்களுக்கு வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்கொள்வதை தவிர்த்தல் நல்லது. அவசரப்பட்டு கௌரவத்திற்காகவோ தன்மானத்திற்காகவோ வரட்டு கௌரவத்துடன் மற்றவர்களுக்கு வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய வேலையை நான் செய்து முடிக்கிறேன் என்று செய்வதை தவிர்த்தல் நல்லது. மேலும் மற்றவர்களுடைய கடனுக்கு நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்த்தல் நல்லது. தேவையில்லாத அனாவசியமாக குடும்பமோ அல்லது மற்ற விஷயங்கள் சார்ந்த பாரங்களை நீங்கள் சுமப்பதை தவிர்த்தல் நல்லது. மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு சிக்கல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்று அதை தீர்க்கிறேன் என்று வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. மேலும் பண விஷயத்தில் எந்தவிதமான சாட்சியோ கையெழுத்தோ கண்மூடித்தனமாக வாய்வார்த்தைகளை நம்பி போடக்கூடாது. பணத்தை கொடுப்பது வாங்குவது விஷயங்களில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இவற்றிற்கெல்லாம் மேலாக தவறான தகவல்களை நம்பி குடும்ப உறவுகளை இழந்துவிடுவதை தவிர்த்தல் மிக மிக சிறப்பு. இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் காலபைரவரை வழிபடுதல் சிறப்பு.